Welcome to Simple Vlog. வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இன்றைக்கி என்னென்னா, முட்டை வச்சு ஒரு தொக்கு தான் எப்படி செய்யலான்னு பார்க்குறோம். இந்த தொக்கு வந்து பூரி, சப்பாத்தி, நான், சாதத்துக்கு கூட இது ரொம்ப டேஸ்டியான முறையில் இருக்கும். இந்த தொக்கு வந்து ஒரு தடவை இந்த பொருளை வச்சு செஞ்சு பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த தொக்கு வந்து பிடிக்கும் ரொம்பவே. இது வந்து அந்தளவுக்கு டேஸ்டியான முறையில் இருக்கும். முட்டையிலேயே நிறைய வெரைட்டியில் தொக்கு செய்யலாம். இந்த முறையில் ஒரு தடவை இந்த பொருளை வச்சு செஞ்சு பாருங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சூப்பரான ஒரு ரெசிபியான முட்டை தொக்கு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா மறுபடியும் இதே மாதிரி இதே பொருளை வச்சு தான் முட்டையில் வந்து தொக்கு செய்ய ரொம்ப உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்தளவுக்கு இது டேஸ்டியான முறையில் இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முட்டை அஞ்சு முட்டை நான் எடுத்து வேக வச்சு தொளி உரித்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம கீரல் போட்டுக்கலாம். அப்போ தான் இந்த நம்ம முட்டை தொக்கு செய்யும்போது அந்த எசன்ஸ் எல்லாம் முட்டைக்குள்ளே இறங்கும்போது டேஸ்டியான முறையில் இருக்கும். நீங்கள் ரெண்டாவோட கட் பண்ணியோட வச்சு அதை வந்து அந்த எசன்ஸில் வந்து சேர்த்திக்கலாம். நான் வந்து கீரல் தான் இன்றைக்கி போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அஞ்சு முட்டை எடுத்துருக்கிறேன். நல்லா எல்லாத்துக்கும் கீரல் போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் வந்து எண்ணெய் வந்து ஒரு கா குழிக்கரண்டி எண்ணெய் வந்து சேர்த்திட்டு கடலெண்ணெய் தான் சேர்த்திருக்கிறேன். கடுகு சேர்த்திக்குங்க. கடுகு சேர்த்திட்டு பெரிய வெங்காயம் ரெண்டு வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதக்கிக்க வேணும் வெங்காயத்தை. அப்போ தான் ரொம்ப டேஸ்டியான முறையில் இருக்கும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இதில் வந்து நான் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்திருக்கிறேன். சேர்த்திட்டு அதையும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு எண்ணெயில் வதக்கிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ இதோட ரெண்டு பெரிய தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தொக்குக்கு தேவையான உப்பு வந்து கல் உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்துவிட்டு நல்லா தக்காளி வந்து நல்லா மசிச்சு விட வேணும். நல்லா மசிஞ்சு வெந்து வந்த பிறகு இதில் வந்து மூணு டீஸ்பூன் அளவு முட்டை குருமா மசாலா, இது எல்லா மளிகை கடையிலும் கிடைக்கும், அது சேர்த்திக்குங்க. கறி மசால் பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, மல்லித்தூள் மூணு டீஸ்பூன் அளவு, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் அளவு. இதெல்லாம் சேர்த்திட்டு இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேணும். ஒரு நிமிஷம் எல்லாம் எண்ணெயில் கலந்து விட்டுட்டு பச்சை வாசம் போன பிறகு இதுக்கு தேவையான நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு நல்லா எல்லாம் கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ வந்து தண்ணி சேர்த்து எல்லாம் கலந்து விட்டு மூடி போட்டு கொதிக்க விடலாம். அப்போ தான் இந்த மசாலாலாம் பச்சை பசை போகும். இப்போ நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். நல்லா இந்த மசாலாலாம் நல்லா கொதித்து தொக்கு ஸ்டேஜில் வர வரைக்கும் நம்ம மூடி போட்டு நல்லா வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு ஸ்டேஜில் வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு கீரல் போட்டு வச்ச முட்டை வந்து இதில் வந்து சேர்த்திக்கலாம். முட்டை வந்து நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி கூட இதில் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதே மாதிரி சேர்த்திக்கிங்க முட்டையை. இப்போ முட்டையெல்லாம் இந்த மசாலாலாம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விடலாம். முட்டையில் மசாலாலாம் கலக்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பு மீடியம் வச்சு இதை வந்து வேக விடலாம். இந்த மசாலா பொருள் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு தொக்கு தேவையோ அந்த அளவுக்கு கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கங்க. இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி மசாலாலாம் முட்டையில் இறங்கி சூப்பரான முறையில் முட்டை தொக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. முட்டையில் எத்தனையோ ரெசிபி செஞ்சு பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி இந்த டேஸ்ட்லேயே குறைவான பொருளை வச்சு டேஸ்டியான ஒரு முட்டை தொக்கு வந்து கண்டிப்பாக வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். இந்த முட்டை தொக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பரான முறையிலும் இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த டேஸ்டியான முட்டை தொக்கு வந்து கண்டிப்பாக பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை.